ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to all. Live பார்த்துட்ருக்கிற அனைவரும் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு லைவ் பார்க்கவும். நம்ம சேனலை போய் பாருங்கள், கோவில் பற்றி வீடியோக்கள் நிறையா இருக்கும், பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் டபுள் டேப் பண்ணிவிட்டு அப்படியே லைவ் கண்டினியூ பண்ணுங்கள். சேனலில் போய் பாருங்கள், கோவில் பற்றிய வீடியோக்கள் நிறையா இருக்கும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கோல்டு, அதனால தான் கொஞ்சம் பேசுகிறது வந்து தெளிவாக கேட்குதா என்னன்னு தெரியல. கோல்டு, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலில் நிறைய கோவில் வீடியோக்கள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக வந்து ராமபிரானால் உருவாக்கப்பட்ட ஒரு சிவாலயம் திருக்கருக்குடிநாதர் அப்படின்னு சொல்லுவோம். விசேஷமான கோவில். அதாவது சிவலிங்கம் வந்து சிறிய அளவில் தான் இருக்கும். சிவலிங்கத்துக்கு பின்னாடி கைவிரல் அச்சு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இன்றளவும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ராமபிரான் வந்து மணலால் வந்து லிங்கத்தை செய்து வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த மணலை பிடிக்கும் பொழுது அவருடைய கை விரலோட அச்சு வந்து இன்றும் சிவலிங்கத்தின் மீது இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு அழகான திருக்கோவில். வீடியோவில் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் அனைவரும் டபுள் டேப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது மாதிரி மறக்காமல் நம்ம சேனலில் போய் பாருங்கள். கோவில் பற்றிய வீடியோக்கள் இருக்கும், ஷார்ட்ஸ் நிறையா இருக்கும், போய் பாருங்கள். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 42 பேர் பார்க்குறீங்க. அப்படியே டபுள் டேப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் டீ காஃபி சாப்பிட்ருப்பீங்க நம்புகிறேன். அப்படி சாப்பிடாதீங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், எதையும் நினைக்காதீங்க. பாசிட்டிவ் திங்கிங்காக இருங்க. காலையில் பாசிட்டிவ் திங்கிங், எதுவுமே நெகட்டிவ் திங்கிங் வேணாம். இன்றைக்கி வேலை எப்படி போகுமோ, இன்றைக்கி நாள் எப்படி போகுமோ, எதுவுமே நினைக்க வேண்டாம். இன்றைக்கி ஜாலியாக இருப்போம், இன்றைக்கி எல்லா வேலையும் முடிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பிங்க, ஜாலியாக இருக்கும். நீங்கள் சொல்லலாம், உனக்கு என்னப்பா நீ சொல்லுவ, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குமா? எல்லாம் எப்படி தான் நாம் தானே பார்த்தாகணும். அப்போ அந்த வேலை ஒர்க்கை முடிக்கிற நாம தான் ஒர்க் முடிச்சாகணும். அது டென்ஷன் ஆனால் மட்டும் அந்த ஒர்க்கு நம்ம வேறு யாரும் முடிக்க போகிறது கிடையாது. டென்ஷன் வேணாம், ஜாலியாக ஒர்க் பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சுன்னு மைண்ட் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நம்ம சேனலை போய் பாருங்கள். கோவில் பற்றிய வீடியோக்கள் நிறைய இருக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இப்போ வந்து பஞ்சராமர் தலங்களில் ஒன்றான அதம்பார் அப்படின்னு ஒரு ஊரில் கோதண்ட ராமர் திருக்கோவில் வந்து இப்போ எடுத்து போட்டிருக்கேன். அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் அப்லோட் ஆயிரும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் என்ன வரல, அதனால் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள்.
50 பேர் பார்க்குறீங்க, யாருக்காச்சும் லைக் போடுறதுக்கு மனசு வரலையா? நான் ஒருத்தர் கூட லைக் போடுறதுக்கு மனசு வரலையா? பரவாயில்ல, இதுதான் நம்ம சேனலில் போய் பாருங்கள். கோவில் பற்றிய வீடியோக்கள் நிறையா இருக்கும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மறுபிறவி இல்லாத சிவன் கோயில்னு ஒரு சிவன் கோயில் எடுத்து போட்டிருப்பேன், அதுவும் ஒரு அழகான திருக்கோவில். அதே மாதிரி திருநாகேஸ்வரத்தில் உள்ள ஒப்பிலியப்பன் திருக்கோவில், அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். சேனலில் போய் பாருங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கும், ஷார்ட்ஸ் இருக்கும். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you, thank you. Vadivel sir மாதிரி thank you your honour, thank you. இந்த ஃபஸ்ட் லைக் போட்ட நபருக்கு thank you. வாங்க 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 வாங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சாரிங்க பிரதர், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களைய. Good morning, good morning brother. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? சாரி, சாப்பிட்டீங்களான்னு சொல்ல முடியாது, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குற அனைவரும் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்கோல். சிரிப்பு வருதா? வராமல் என்ன செய்யும்? I am fine, I am fine. Fine சொல்ல முடியாது, கொஞ்சம் கோல்டு அண்டு லைட்டாக ஃபீவர், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கேன். ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். எப்பவுமே கஷ்டப்படுறேன்னு சொல்லிகிட்டே இருந்தால் நம்ம சொல்கிறதா நடக்கும். என்னடா எப்போ பார்த்தா கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு அந்த கஷ்டம் கஷ்டமாக தான் போயிட்டுருக்கும். ஜாலியாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், ஜாலியாக இருக்குன்னு மைண்டை சொல்லிக்கிட்டே இருக்கிறப்போ ஏதாச்சும் ஒரு நாளில் மாறும்ல வாழ்க்கை. எது இல்லைன்னு சொல்லக்கூடாது. பணம் காசு பணம் எல்லாரும் யாராச்சும் கேட்டாங்கன்னா, நீ என்னப்பா நல்லா ஆமாம் நல்லா சம்பாதிக்கிறேன், இதில் என்ன இருக்குது, நல்லா சம்பாதிச்சா உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்கணும். ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. கோவில் பற்றிய வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்கும், போய் பாருங்கள். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ப்ரோ, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சுகமாக இருக்கிறேன். உடல்நிலை மட்டும் கொஞ்சம் சரியில்லை, மற்றபடி I am perfectly all right.
ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குற அனைவரும் டப் டேப் பண்ணி லைக் பண்ணிங்க. நம்ம சேனலில் போய் பாருங்கள், கோவில் பற்றிய வீடியோக்கள் நிறையா இருக்கும். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதுமாதிரி கும்பகோணம் சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் திருநாகேஸ்வரத்தில் உள்ள உப்பிலியப்பன், நாகநாத சுவாமி, கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் திருக்கோவில், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், காசி விஸ்வநாதர் திருக்கோவில், அபிமுகேஸ்வரர் திருக்கோவில், அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். சாரங்கபாணி, சக்கரபாணி திருக்கோவில், அது மாதிரி கும்பகோணத்தை சுற்றி ஒரு 20 திருக்கோயில் இருக்குது, அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் கோல்டுக்கு ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்கள். ரொம்ப 2 நாளாக போட்டு சாவடிக்குது. இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, டேப்லெட்டும் எடுத்துட்டாச்சு, ஆனால் 2 நாளாக அந்த கோல்டு மட்டும் போகவே மாட்டேது. எனி ரெமெடி ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். Good morning, good morning to all. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக மாற என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் அந்த கோல்டுக்கு ஏதாச்சும் ரெமெடி இருந்தால் சொல்லுங்கள். அதுமாதிரி நம்ம சேனலில் போய் பாருங்கள், கோவில் பற்றிய வீடியோக்கள் நிறையா இருக்கும். பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பேசிக்கொண்டு இருப்பது உங்கள் நண்பன் சரவணன். லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அப்படியே டபுள் டேப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காச்சும் கோல்டுக்கு ரெமெடி ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள்.